ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சாந்தாம் சாரத பார்வணேந்துவதனாம் பத்மாசனே சம்ஸ்திதாம் பக்த்யா பாவன ராமகிருஷ்ண சரணாம்போஜாம் பஜந்தீம் சிவாம் சம்சாரானலதக்தபக்த ஹிருதயே சஸ்வத்கிருபாவர்ஷிணீம் அம்பாம் நிஸ்துலகீர்த்தனீயச்சரிதாம் ஸ்ரீசாரதாம் பாவயே. ராமச்சந்திர முகர்ஜி அத்தகைய ஒரு யாத்திரைக்கு ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார். யாத்திரை என்றதால் வழிபாட்டை லட்சியமாக கொண்ட பயணம் என்று எண்ண வேண்டாம். வழிபாட்டுக்கு அல்ல, வயிற்றுப்பாட்டுக்காகவே ராமச்சந்திர முகர்ஜி ஜெயராம்பாட்டியிலிருந்து கல்கத்தா செல்ல உத்தேசித்திருந்தார். அவர் கேலாராமின் பரம்பரையில் வந்தவர். பாரம்பரிய குணநலன்கள் அவரிடம் கூடுதலாகவே பொலிந்தன. ராமா ராமா என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். நேர்மையாளர், ஆச்சாரக்காரர். ஆனாலும் எல்லோருக்கும் சமமான அன்பை வழங்குவதில் குறைவில்லை. வங்காள வழக்கப்படி இந்த ஆச்சார பிராமணரும் குழாய் பிடித்து புகைப்பார். வீட்டு வழியே போகிறவர்களையும் தம்பி ஓர் இழுப்பு இழுத்துவிட்டு போ என்று பரிவுடன் அழைத்து உட்கார வைத்து அவர்களிடம் குழாயை கொடுத்து அதில் புகையிலேயே திணித்து கொண்டே இருப்பார். இந்த புருஷ கைக்கே இத்தனை தாராளம் என்றால் அந்த இல்லத்து பெண்மணியின் கையை கேட்க வேண்டுமா? ராமச்சந்திரரின் மனைவி ஷியாம சுந்தரிக்கு இதயம் சொக்கத்தங்கம், பித்தலாட்டம் இல்லாத சொக்கத்தங்கம். ஷியாமசுந்தரி வஞ்சனையின்றி பகையின்றி சூதின்றி வளர்ந்தவள். உலக வாழ்வின் சாதுரியம் ஏதும் அவளுக்கு தெரியாது. அவளுக்கு தெரிந்தது கிராமத்துக்கட்டையான தன் உரமேறிய உடம்பால் உழைத்து வந்தவர்களுக்கு அன்னம் பாலிப்பதுதான். என் அம்மா லக்ஷ்மி என்றே சொல்லணும். வருஷம் முழுதும் அந்தந்த பருவத்தில் கிடைக்கும் பண்டங்களை வாங்கி வீட்டை சுபீட்சமாக வைத்திருந்தாள். இந்த அகம் பகவானுக்கும் பாகவதாளுக்கும் என்றே ஏற்பட்டது என்று சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் வாரி வாரி கொடுப்பாள் என்று தன் அம்மாவை பற்றி நம் அம்மா சாரதை சொல்லியிருக்கிறாள். இதென்ன பாப்பா மலர்கதை போல இப்படி ஒரு நல்ல அப்பா அம்மாவா என்று எண்ண வேண்டாம். இந்த உலகில் அறிவு, ஆற்றல், ஞானம், வித்தை இவற்றில் பெரியவர்களாக சிலர் இருப்பது போல இந்த சிறப்புகள் விசேஷமாக இல்லாமலே முழுக்க முழுக்க நல்லவர்களாகவும் ஒரு சிலர் எங்கோ இருக்கத்தான் செய்கிறார்கள். பெரிய தவத்தாலும் பிரம்மச்சரியத்தாலும் சத்தியத்தாலும் அடையப்படுகிற பிரம்மலோகத்தை சூதும் பொய்யும் வஞ்சனையுமற்ற இந்த எளிய நல்லவர்களும் பெறுகிறார்கள் என்கிறது பிரஷ்ன உபநிஷதம்.
மகாத்மாக்கள் வந்து பிறப்பதற்கென்றே இப்படிப்பட்ட உத்தம இல்லங்கள் சில இருக்கும். ராமச்சந்திரருக்கு 3 தம்பிகள். எல்லோரும் ஒன்றாகவே வாழ்ந்தனர். எல்லோரும் சேர்ந்து வாழும் அவிபக்த குடும்ப முறைதானே அப்போது நம் தேசத்தில் எங்கும் நிலவி வந்தது. இது பெரிய குடும்பம்தான். இதில் தலைமகன் தலைமகள் இருவருமே பரம தயாளுக்கள். ஆனால் அப்படி தயாளம் காட்டும்படியாக இந்த குடும்பத்துக்கு சொத்து சுதந்திரம் கிடையாது. எனவே கஷ்டதசை வந்தது. கஷ்டதசையிலும் முடிந்த மட்டும் அன்னதானம் செய்து வந்தனர். இப்போது ராமச்சந்திர முகர்ஜிக்கு பெரிய பொருளாதார நெருக்கடி. கல்கத்தாவுக்கு போய் வைதிக தொழிலாலோ பூஜாரி பணியாலோ பணம் சேர்த்து வர தீர்மானித்தார். யாத்திரைக்கு ஆயத்தம் செய்தார். கிளம்புவதற்கு முதல் நாள் அவருக்கு ஒரு கனவு. கனவு என்று தள்ளிவிட முடியாத ஒரு கனவு. இந்த பொய்யான உலகத்தில் நனவு என்று சொல்லும் விழிப்பு நிலையில் நடக்கிறவற்றை விட அவரது உள்ளத்தை வெள்ளமாக மகிழ்ச்சியில் நனைத்த கனவு அது. ஆனந்த சாகரத்தின் மதகை திறந்துவிட்டது போல் தமது முதுகில் ஏதோ ஒரு வெள்ளம் வந்து கனமாக படிந்திருப்பதை ராமச்சந்திரர் உணர்கிறார். கழுத்தை வளைத்து பார்க்கிறார். பார்த்த கண்கள் பார்த்தபடி நிலை குத்திட ஆசைப்படுகின்றன. ஆனாலும் அந்த பிரகாசம் கண்களை கூச வைக்கிறது. பெண் குழந்தை ஒன்று அவர் அறியாமலே பின்புறமாக வந்து அவரது முதுகை கட்டி கொண்டிருக்கிறது. ஸ்வர்ண விக்கிரகம் போல தகதகக்கிறது அதன் தேகம். விலை மதிக்க வண்ணாத வைர வைடூரிய ஆபரணங்கள் அணிந்திருக்கிறாள் சிறுமி. என் தேக காந்தியில் எந்த ரத்னமும் எடுபடாது என்று காட்டுவதற்கே போல் நகைகளுக்கெல்லாம் மேலான நகையாக அவளது திருமுகத்தில் புன்னகை கொழிக்கிறது. ஒரே அழகு, ஒரே அன்பு. அவை ராமச்சந்திரரை கட்டி இறுக்குகின்றன. அதே சமயத்தில் இது சாதாரண விஷயமல்ல என்ற விலவிலப்பு உண்டாகிறது. ஆனாலும் விலக முடியவில்லை. விலக மனசு இடம் தராதது மட்டும் காரணமல்ல. அந்த பெண்ணே அவர் விலகி போகாதவாறு அவரை இறுக கட்டி இருக்கிறாள். போயும் போயும் தன்னையா இந்த அற்ப குழந்தை அணைத்து விளையாடுகிறது? அடையாளம் தெரியாமல் இங்கே வந்து விட்டதா? ராமச்சந்திரன் ஆச்சரியத்துடன் அந்த குழந்தையிடம், நீ யாரம்மா, எங்கே வந்தே என்கிறார். உங்க ஆத்துக்குத்தான் வந்திருக்கிறேன், உன்கிட்டத்தான் வந்திருக்கிறேன் என்கிறது அக்குழந்தை வக்கணையாக. தாமரை போன்ற நேத்திரத்தை விரித்து அதற்குள் வண்டு போல் குறுகுறுக்கும் குண்டு குழிகளாலும் விழிகளாலும் வினோதமாக பேசுகிறாள் குழந்தை. ராமச்சந்திரருக்கு உடல் குலுங்குகிறது, நித்ரை கலைகிறது. ஸ்வர்ண வர்ணத்தில் வந்த அந்த பெண் யார்? ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் ஸ்வர்ண ரஜதஸ்ரஜாம் என்று அவரது உள்ளம் ஸ்ரீ சூக்தத்தை கிசுகிசுக்கிறது. அப்புறம் அவர் கல்கத்தாவுக்கு போனதும் அங்கே ஏதோ திரவிய லாபம் அடைந்து திரும்பியதும் சாதாரண விஷயங்கள். அவர் அடைந்த உண்மை லாபம் ஆத்ம லாபம் அந்த குழந்தையேதான்.
இந்த சம்பவம் நடந்தபோது ஷியாமா சுந்தரி ஜெயராம் பாட்டியில் இல்லை. அங்கிருந்து மேற்கே ஒரு மைலில் இருந்த ஷியாட் என்னும் கிராமத்துக்கு சென்றிருந்தாள். ஷிஹோர் என்பது அதன் பெயர். ஷியாட் என்றே கிராம ஜனங்கள் சொல்வார்கள். அதுதான் ஷியாமா சுந்தரியின் பிறந்தகம். ஜெயராம்பாட்டியில் லீலை செய்த பாலை அங்கும் விளையாடினாள். ஷியாமா சுந்தரி கனா காணவில்லை. நன்றாக கண்களை விழித்து கொண்டே இருந்தாள். அந்தி மங்கி விட்டது. ஜெயராம்பாட்டிக்கு திரும்பும் வழியில் அமைதியான ஓரிடத்தில் குயவர்களின் சூளை பக்கத்தில் ஒரு வில்வ மரத்தடியில் ஷியாமா சுந்தரி அமர்ந்து விட்டாள் தனியாளாக. வானத்தில் நட்சத்திரங்கள் பூத்தன. மௌனத்தில் கிணுகிணு என கிங்கிணி நாதம் பூத்தது. சப்தம் வந்த திசையில் கண்ணால் துழாவினாள் ஷியாமா சுந்தரி. விருட்சத்தில் சறுக்கிக் கொண்டே இறங்கி வந்தாள் ஒரு குழந்தை. அவளது சீர் சிறக்கும் மேனி பசேல் பசேல் என நூபுரத்தின் ஓசை கலீர் கலீர் என ஷியாமா சுந்தரியை நெருங்கி நெருங்கி இன்னும் நெருங்கி வந்தாள். அவள் அடியெடுத்து வைக்க வைக்க இவள் இதயத்திலேதான் அதென்ன நெருக்கம். கிட்டத்தில் வந்த குழந்தை கபடமறியாத ஷியாமையின் கழுத்தில் தனது கொழுகொழு கையை வளைத்து அப்படியே கட்டி கொண்டது. அந்த இனிமையை ஷியாமா சுந்தரியால் தாங்கவே முடியவில்லை. ஷியாமா சுந்தரிக்கு ஏன் இப்படி இருட்டி கொண்டு வருகிறது? வெளியில் பரவி வரும் இரவு அவ்வளவும் அவளுக்குள் புகுகிறதா? அல்லது அந்த இருட்டேதான் பிரகாசமா? கருநிற காளியேதான் உதயசூரிய வண்ணத்து லலிதையும் என்பதே போல் அவளை அந்த ஒளி குழந்தையே இருள் உருவில் ஆட்கொள்கிறதா? இல்லை, அவள்தான் அதை உட்கொள்கிறாளா? ஷியாமா சுந்தரியின் இதயத்தில் நெருக்கமாக இருந்த ஸ்வர்ண சுந்தரி இப்போது அவளது உதரத்தில் ஷியாமள சுந்தரியாக புகுந்து விட்டார் போல இருக்கிறது. மூர்ச்சித்து விழுந்தாள் ஷியாமா சுந்தரி. அவளை காணாமல் வீட்டார் அலறி புடைத்து கொண்டு வந்து பார்த்தனர். அவர்கள் சுசுஷை செய்த பின்புதான் அவளுக்கு மயக்கம் தெளிந்தது. அன்றிலிருந்து ஷியாமா சுந்தரியிடம்தான் எப்பேற்பட்ட அமானுஷ்யமான தெளிவு குடிகொண்டது. ஜெயராம்பாட்டிக்கு திரும்பிய ஷியாமா சுந்தரியை பார்த்து ஊரே ஆச்சரியப்பட்டது. ஷியாமா மாமிக்கு என்னம்மா அழகிட்டு இருக்கு பார்த்தியா, பெண் தான் பிறக்கும் என்று பெண்டுகள் பேசிக்கொண்டனர். அந்த மகாலட்சுமிக்கு துணியும் மணியுமாக ஏக பரிசுகள் தந்தனர். அந்த அழகின் அமானுஷ்யத்தன்மை ராமச்சந்திரருக்கு தெற்றென தெரிந்தது. அன்றிலிருந்து அவள் தலைச்சனை பெற்றெடுக்கும் வரையில் அவர் அவளுக்கு அருகிலேயே வந்தாரில்லை. எட்ட நின்றே மானசீகமாக வணங்குவார். மாதங்கள் ஓடின. வங்காளி கணக்கில் பௌஷ்ய மாதம், நமது மார்கழி, தேதி 8.
1853 டிசம்பர் 22 அன்று குருவாரம் கிருஷ்ணபக்ஷ சப்தமியும் உத்தர பல்குனி நட்சத்திரமும் கூடிய அச்சுப தினத்தில் இருள் விரிகிற சமயத்தில் வெள்ளை வெளேரென்று ஒரு சங்கு ராமச்சந்திர முகர்ஜியின் வீட்டு வாசலில் ஓங்காரத்தை ஒலித்தது. புது பிரஜை ஒன்று இந்த மண்ணிலே உதித்திருக்கிறது என்பதே அந்த சங்கநாதத்தின் அர்த்தம். கருங்குழல் அவிழ்ந்து தொங்கும், கண்களில் கருணை பொங்கும், அருங்குண நாணம் ஓங்கும், ஆடையும் தலைமேல் வாங்கும், சுரங்களில் வளைகள் தங்கும், கற்பினுக்கரசி பூவின் சரங்கொடு காமன் தீண்டா சாரதா அன்னை வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.